ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. ஒன்பது ராசிகளை பார்த்து இது பத்தாவது ராசியாக வருகிறது. இது எல்லாரும் என்னன்னு சொல்லுவாங்கன்னா சனீஸ்வர பகவானின் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் அதைத்தான் சொல்கிறோம். ஆனால் சனீஸ்வர பகவானுக்கான உண்மையான வீடு கும்பந்தான். இரண்டு வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுல மகரம்ங்கிறது வந்து செவ்வாய்க்கும் ஒரு பங்கு இருக்கிறது. குருவுக்கு இங்கே நீச்ச வீடு, செவ்வாய் பகவானுக்கு இங்கே உச்ச வீடு, சூரியனுக்கு பகைமை கலந்த ஆளுமை உள்ள வீடு. இன்னும் அவர் வந்து பகைமை கலந்த அப்படிங்கிற வார்த்தைக்கு என்னென்னா, இந்த தை மாதம்தான் சூரியனுக்கான சிறப்புகள் தொடங்குகிற மாதம். இதிலிருந்து ஐந்து மாதங்கள் சூரியன் மிகச் சிறப்பான ஒரு பயணத்தை மேற்கொள்ளப் போகிறார். தன் முழு வலிமையையும் வெளிப்படுத்துகிற காலமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே சூரியனுக்கு தை மாதம்ங்கிறது பெரும் சிறப்பு. சூரியனுக்கும் இடம் இருக்கிறது. சுக்கிரனுக்கு நட்பு, புதனுக்கு நட்பு அப்படிங்கிறப்போ இது சந்திரன் நிற்கிற வீடாக, சந்திரனுக்கு ஏழாம் வீடாக பகை ஸ்தானமாகவும் வருகிறது. இப்போ வந்து நீங்கள் இந்த மகர ராசி ஏன் வேறொரு டிசைனில், அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வேறொரு மெத்தேடில், போன ராசிக்கு சொன்ன மாதிரி இந்த ராசியில் அப்படிங்கிற மாதிரி ஏன் மாற்றி சொல்கிறோன்னா, இந்த சராசரியாக காப்பி அடித்து பேசுகிறது எனக்கு வர்றது அப்படிங்கிறதே இல்லை. நான் வந்து இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய குருநாதர் எனக்கு முன்னாடி இருந்த அந்த தேடல் வழிகளோட தேடின தேடல் எல்லாம் தான் நான் பதிவு பண்ணுறேன். என் அனுபவத்தை தான் நான் பதிவு பண்ணுறேன் அப்படிங்கிறதான் என்னோடய இது. சரி, உங்களுக்கு என்ன பிரயோஜனம், உன்னை பற்றி பேசிகிட்டு இருக்காத, ஜோதிடத்தை பற்றி பேசுன்னு சொன்னீங்கன்னா, இதை நீங்கள் இன்னொரு தடவை கேட்டு வர்றதான் நான் இனி பேச போகிற விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இத்தனை கிரகங்களுக்கும் இங்கே ஒரு பெரும் இடம் இருக்கிறதுன்னு நான் ஏன் சொன்னேன்னா, இது பத்தாவது ராசி. ஒரு மனிதனின் உத்தியோகம், வருமானம், உயர்வு, சமூக அந்தஸ்து, இது எல்லாமே இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஜோதிட புரிதல். உத்திராடம் சூரியனுடையது. ஒன்று முதல திசை வந்து சூரியனுடைய திசை. சந்திரன் இங்கே நிற்கிறதுனால இந்த திசை ஆரம்பிக்கும். இங்கே ஒன்று ரெண்டு மூணுன்னு மூணு பாதங்கள் இருக்குது. மூணு மூணாம் பாதம் வந்து தனுசுக்குள்ளே போனாலும் மீதி ரெண்டு மூணு நாலுங்கிற அந்த நாலு பாதங்கள் இங்கே இருக்குது. திருவோண நட்சத்திரம் இங்கே இருக்குது. அவிட்ட நட்சத்திரம் இங்கே இருக்குது. இதில் சூட்சமங்களாக நட்சத்திரங்களை பற்றி அழுத்தமாக சொல்லணும் அப்படின்னா தனியாக பயங்கரமான கதைகளாக பேசணும், நிறைய டைம் எடுக்கும். இதில் நான் சொல்லாமல் விடுபட்டிருக்கிற ரெண்டு கிரகங்கள் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, ராகு கேது. அதை பற்றி இடையில சொல்கிறேன்.
இங்கே வரக்கூடிய அந்த சந்திரனும் சூரியனும் சேரக்கூடிய அமாவாசையில் தான் ராகுவின் ஆதிக்கம் வருகிறது. அதை நம்ம அம்மா திதிகளை பற்றி பேசும்போதில் அந்த அமாவாசையின் சிறப்புகள் சொல்லியிருக்கிறோம். ராகுவின் ஆதிக்கம் இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. இதில் உத்திராட நட்சத்திரத்தில் ராகுவின் தன்மை ரொம்ப அதிகமாக பிரதிபலிக்கும். அந்த உத்திராட நட்சத்திரத்தில் ஒருவேளை ராகு பயணிக்கிறார் அப்படின்னா அந்த காலகட்டம் மிக மிக வேறொரு கோணத்தில் இது சிந்திக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த ராசிக்குள்ளே இருந்தாவே அவர் வந்து பெரிய அளவுக்கு வலிமையாக இருக்கார் அப்படின்னு அர்த்தம். சரி, நவகிரகங்களையும் மற்ற சொல்லாததுக்கு ஏன் சொல்கிறேன்னா, இங்கே கேது பகவானுக்கும் வேறொரு விஷயம் இருக்குது. இந்த கேது பகவான் இங்கே இருந்தால் அது பெரும் அளவில் நிறைய மல்டிபிள் தொழில்கள் கொடுக்கும், நிறைய நிறைய தொழில்கள் கொடுக்கும். அதே நேரத்தில் ஞானிகளை உருவாக்கும். இது மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தின் கோ கட்டி ஆளுகிற தன்மையை கூட இந்த ராசிக்குள்ளே வச்சுருக்காங்க. இது யார் சொல்லி அப்படின்னு நீங்கள் அதுக்கான உதாரணங்கள் நூறு ஜாதகங்கள் என்னால் தர முடியும். அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. இது ஏன் அப்படின்னீங்கன்னா, இந்த இடத்துல இரத்தக்கரை வடிந்த கைகளோடு உலக யுத்தங்களை நடத்துகிற விஷயங்கள் முதற்கொண்டு எல்லாமே கர்மா அப்படிங்கிற உலகத்தின் சுழற்சி முழுக்கவே இந்த இடத்துல ஒரு இடத்துல பயணிப்பதாகத்தான் எடுத்துக்கணும். பெரும் முதலாளிகள் அப்படிங்கிறதுலேருந்து எல்லாமே இந்த இடத்துல வருது உலகம். அப்போது இந்த இடம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஒரு போராட்ட குணமும் சகிப்புத்தன்மையான விஷயத்திலிருந்து சனி பகவான் கொடுத்தால் போராட்ட குணத்தை சூ செவ்வாய் கொடுக்கறது உச்ச நிலைமையில் கொடுக்கறதுனால தான் இந்த இது. வயல்வெளிகளில் பாடுபட்டுட்டு இருந்த காலகட்டத்திலிருந்து இதுவரைக்கும் கர்மா அப்படிங்கிற விஷயத்தில் தேங்கி நிற்கிற இடத்தை கண்டுபிடிப்பதற்கு உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து பத்தாவது இடம் செயலினா மகர ராசிக்குள் என்ன இருக்கிறதுங்கிறது பார்த்தா அது எடுத்து தெருக்கி தெருக்கி பேசிக்கிட்டே இருக்கும். சரி, இது ஏன் இப்படி சொன்னேன் அப்படிங்கிறது அஞ்சு நிமிஷம் பேசியிருக்கீங்க, இதில் எங்களுக்கு கொஞ்சம் புரியலையே அப்படின்னீங்கன்னா ஒரே வார்த்தையில் சொல்கிறேன். இந்த கோச்சாரத்தில் நாம் எப்பவுமே சனீஸ்வர பகவானை பெரிய அளவுக்கு கோச்சாரத்தை சொல்கிறதில்ல. ஆனால் இங்கே மட்டும் சனீஸ்வர பகவானுக்கு ஆட்சி வீடுன்னு சொன்னாங்கள்ல, ஆட்சி வீட்டில் அவருக்கு நன்மை தானே பண்ணணும். இந்த ராசிக்காரங்களை கேட்டிங்கன்னா ஒரே ஒரு ஆறுதலுக்கு கூடங்க இந்த ஏழு வருஷம் எட்டு வருஷத்துக்குள்ளே நடக்கவே இல்லை. தனுசு ராசிக்குள்ளே அவர் வந்தது எப்போவோ அதில் இருந்தே, ஏன் அதுக்கு முன்னாடியே ஒரு வேளை உங்கள் ஃபேமிலிக்குள்ளே துலாம் ராசியோ அல்லது வேறு இந்த மாதிரியே இருக்காங்கன்னா அது இன்னமும் சிரமம். அல்லது வந்து இதுக்கு பதிலாக இப்படி மேசத்தில் இருந்தாலுமே அந்த பன்னெண்டு ராசிகள் எந்த இடத்துக்கு இன்னொரு ஆளும் இருந்தாலும் அந்த ராசிகளோட நகர்வை பொறுத்து கொஞ்சம் இன்னும் சிரமங்கள் அதிகப்படுத்தியிருப்பாங்க. அதுலேயும் இந்த ஏழரை தனுசில் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ ஜென்மத்தில் கடந்து பாதத்திலிருந்து அடுத்து நகர போகிற விஷயம் வரைக்கும் ரொம்ப அச்சத்தை மனதில் சுமந்து கொண்டிருப்பவர்கள் யார் அப்படின்னீங்கன்னா இந்த ராசிக்காரங்கள் தான். இதுக்கு மேலே எனக்கு ஒரு ஒரு சின்ன அளவுக்கு ஒரு துளி கல்லை வச்சா கூட என்னால் வா வாழ முடியாது சார், அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டேன். ஒரு ஒரு இன்ச்சு நகர்ந்தாருன்னா கூட என்னால் முடியாது அப்படின்னு எல்லாருமே இந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்த பலன்களை எடுத்து பாருங்கள். மகர ராசிக்கு ஆஹா ஓஹோ ஆஹா அப்படின்னு நான் சொல்லியிருப்பாங்க. இப்போ பாருங்கள், அவர் சனீஸ்வர பகவான் உங்களோட ராசிக்குள்ளே வர்றாரு, ஆட்சியாக போகுது அப்படிம்பாங்க. ஆனால் அவர் பட்டுத்தின பாடு என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னுட்டு இந்த சனீஸ்வர பகவானோட வீடுகளுக்கு சொந்தமானவங்க. அடுத்த வீடும் அப்படித்தான், கும்பம் அது தனியாக பேசும்போது பேசிக்கலாம். இந்த மகர ராசிக்குள் செவ்வாய் எவ்வளவு உச்சமாகிறாரோ அதற்கான போராட்டத்தை சந்தித்தவர்கள், மனச்சுமையை சந்தித்தவர்கள் அப்படின்னா உத்திராடத்தை விட திருவோணம் அதிகமாக சந்தித்தது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கசக்கி புழிஞ்சதுன்னா அதை விட கசக்கி புழிஞ்சிருச்சு சந்த சந்திரனுடைய இந்த சுயசாரம் பெற்ற திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு. அதை விட அதிகமாக கசக்கி பொழிஞ்சது அவிட்ட நட்சத்திரத்தில் ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. அடித்து துவைச்சி காய வச்சிட்டார் சார், என்ன சார் நாங்கள் பாவம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி கவலைப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை சனீஸ்வர பகவான் கொடுத்துட்டார் அப்படிங்கிற பாரபட்சமே பார்க்காமல் நீதியை நிலைநாட்டுகிற ஒரு இவர் தான். இன்னொன்று, அள்ளித்தருகிற மகராசனாக இந்த ராசிக்கு இனி செயல்பட போகிறவரும் இவர் தான். இதில் நான் கோச்சாரம் எப்பவுமே நான் திதி யோக கரண் பேட்டர்னில் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்னா கூட ஒரு வார்த்தையை இந்த கோச்சாரத்தில் உங்களுக்கு ஆறுதல் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லணுங்கிற எண்ணத்தளவுக்கு இந்த அடி இருக்குது. ரெண்டாவது, இப்போ ரெண்டாவது இடத்துல வேறு ராகு பகவான் வர்றார், எட்டாவது இடத்துல கேது பகவான் வர்றார், ஆறாவது இடத்துல போய் குரு மறையிறார். அது வேறு நடுங்க வைக்கிற பயமாக இருக்குது சார் அப்படின்னு. எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த ராசிநாதன் உபஜயஸ்தானமான முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்துக்கு போகிறார். மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது நிச்சயமாக சனீஸ்வர பகவான் பத்தில் இருக்கும்போது வரைக்கும் நிச்சயமாக நற்பலனை தருவதற்கு எல்லா விதத்திலும் இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் உங்களை சோர்ந்து விடுவதற்கு இனி விடமாட்டார். இனித்தான் உங்களுடைய நல்ல காலம் பிறக்கிறது என்று மனதில் தேற்றிக்கொள்ளுங்கள்.
இது போக தனித்தனியாக இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நிற்கிற இந்த ஒன்பது கிரகங்களுக்கும் தனித்தனி கர்மாவாக இருக்கிறது. இது இரட்டை கர்மாவாக செயல்படும். இங்கே ஒரு நெகட்டிவ் கண்டிப்பாக சொல்லுவேன், இது இரட்டை கர்மாவை தரும். ஒரு மடங்கு மற்றவங்களுக்கு கொடுக்குன்னா இது ரெண்டு மடங்கு தரும், தந்திருக்கிறது. ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சவங்க இது ரெண்டு மடங்கு எல்லாரும் அனுபவிச்சதோட அது அனு அதிகமாக அனுபவிக்கிற நிலையை சனி பகவான் கொடுத்திருப்பார். இனி தான் ரிலீஸ் பண்ண போகிறார். அப்படி ரிலீஸ் பண்ணவாரா இல்லை இன்னமும் அழுத்தி பிடிப்பாரா அப்படிங்கிறது நாமயோகத்தின் அடிப்படையிலும் கரணத்தின் அடிப்படையிலும் சொன்னால், கரண ஜாதகத்தை பத்து ரூபாய்க்கு கூட போட்டுக்கோங்க. உங்களுக்கு கரணம் பார்க்க தெரியல, கரணம்ங்கிற எழுத்தை எங்கேயோ ஒரு பக்கம் எழுதியிருப்பாங்களே, நாமயோகம்னு எழுதியிருப்பாங்களே, அதை பார்த்துக்குங்க. உங்கள் க ராசிநாதனான சனி பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? இந்த கோச்சாரமாவது எனக்கு நிம்மதியாக இருக்குமா இருக்காதா? நான் வளர்ச்சி அடையவனா மாட்டேனா? வளர்ச்சி இல்லாட்டி கூட பரவாயில்ல, நான் இருக்கிற பிரச்சனையிலிருந்து இனியாவது ஓயுமா, இல்லை தொடர்ந்து இனிமேலும் இதே பாதையில் தான் பயணித்து இப்படித்தான் சின்னப்பட்டு சீரழிகிற மாதிரி மனதளவில் க அசப்போல் சுமக்கிற மாதிரி நிலமை தான் தொடருமா அப்படிங்கிறதுக்காக தேடித்தான் உள்ளே வந்திருக்கீங்கன்னா, தொடரும்னா ரிலீஸ் பண்ண முடியும். பிரச்சனை இருக்குன்னா அதை தூக்கி வெளியே போட முடியும். அதிலிருந்து வெளியே வருவதற்கு பாசிட்டிவாக இருக்காருன்னா அதை டெவலப் பண்ணிக்க முடியும். இது எல்லாத்துக்கும் இந்த பேட்டர்னில் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த அமைப்பில் உள்ள தெளிவான ஆய்வு பண்ண அழகாக வெளியே வருவதற்கு ஆயிரம் வழிகளை கொண்டு வெளிவந்து விடலாம். இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு எல்லாத்துக்கும் முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்தில் சனீஸ்வர பகவானை வழிவிடுகிறார் அப்படிங்கிறத உங்களுடைய கர்மா முயற்சியில் கர்மாவை குறைத்து பாசிட்டிவ் அதிகப்படுத்துறதுக்கு அவரே முயற்சி பண்ணுறார். இதில் சகுனி கரணம் என்றால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அவர் கரணநாதனை வந்துடுறார், உங்களை காப்பாற்றுவார், காரிய சித்தி தருவார் இந்த மூன்றாம் இடத்துல. அதுக்கப்புறம் நகர்றதுக்கு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த ராசிக்கு அளவாக தான் சொல்ல முடியும். அதே மாதிரி கௌளவம் அப்படிங்கிற கரணம் இருந்தால் நீங்கள் இழந்து எதையெல்லாம் இழந்திருக்கீங்களோ அதை விட அதே சேம் டிட்டோவாக இல்லாமல் வேறொரு விதத்தில் அதை ஈக்குவல் பண்ணக்கூடிய காலகட்டத்தை இந்த ரெண்டரை வருஷத்தில் ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு எல்லா விதத்திலும் சப்போர்ட்டிவாக இருப்பார். அது அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா மூணு நாம யோகங்கள், மூணு நாம யோகங்கள் நெகட்டிவ். அதை அடுத்த இரண்டாம் பாகத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். முதல் பாகத்தை முடிச்சுக்கலாம் கரணத்தோட. ரெண்டாம் பாகத்தில் நாம யோகங்களை சொல்லி அதுக்கேற்ற விளைவுகளை சொல்லிடுறோம். நன்றி, வணக்கம்.